பாட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம துவா ஒதிக்கலாம். ரப்பி ஷ்ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர்லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா. நம்ம பாடம் பதினாலு பார்க்க போகிறோம். கடா ஜேர். கடா ஜேர் யா மத்தாவை போன்றாகும். யா மத்தானா என்ன படிச்சிருக்கோம்? யா வந்து சுக்குன் பெற்று அதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு எழுத்து வந்து ஜேர் பெற்று இருந்துச்சுன்னா அது என்னது? யா மத்தா. ஈ நம்ம வந்து நீட்டி சொல்லணும், சரிங்களா? அதே மாதிரி தான் இந்த கடா ஜேரையும் என்ன பண்ணணும்? நீட்டி சொல்லணும். அலிஃப் கடாசேர் ஈ, பா கடாசேர் பி. நம்ம யா மத்தாவை எத்தனை அலிஃப் நீட்டுவோம்? ஒரு அலிஃப் தானே நீட்டுவோம். அதே மாதிரி தான் கடாசேரையும், ஓகேங்களா? அலிஃப் கடாசேர் ஈ, பா கடாசேர் பி, தா கடாசேர் தி, C, G, he, he, the, the, ரி, G, C, she, C, லி, தி, லி, இ, ரி, ஃபி, இ, கி, லி, மி, நி, வி, he, இ, இ. இப்போ பயிற்சி நம்ம பார்க்கலாம். அலிஃப் ஜேர் இ, லாம் கடா ஜபர் லா, இலா, ஃபா ஜேர் ஃபி, இலா ஃபி, பி he பிஹி, ஐ பா இபா தி இபாதி ஹி இபா தி ஹி. இங்கே என்ன சட்டம் இருக்குது? அலிஃப் மத்தா இருக்குது. அலிஃப்க்கு முன்னாடி ஜபர் இருக்கனால அலிஃப் மத்தா, அதையும் ஒரு அலிஃப் அளவு நீட்டணும். இங்கே என்ன இருக்குது? கடா ஜேர் இருக்குது. இதையும் என்ன பண்ணணும்? ஒரு அலிஃப் அளவு நீட்டணும். இபா திஹி. ரு சு ருசு லி ருசுலி ஹி ருசுலிஹி. நூ ரி நூரி ஹி நூரிஹி. இங்கே என்ன சட்டம் இருக்குது? வாவ் மத்தா, வாவ் சுக்குன் பெற்று அதுக்கு முன்னாடி என்ன இருக்குது? பேஷ் இருக்குது. அதை வந்து என்ன பண்ணணும்? ஒரு அலிஃப் அளவு நீட்டி ஓத வேண்டும். நூ ரி நூரி ஹி நூரிஹி. வ இ வகீ லி வகீலி ஹி வகீலிஹி. இங்கே என்ன சட்டம் இருக்குது? யா மத்தா, யா சுக்குன் பெற்று அதுக்கு முன்னோட எழுத்து என்ன இருக்குது? ஜேர் இருக்குது. இது யா மத்தா, ஒரு அலிஃப் அளவு நீட்டி ஓதும். கடா ஜபர் என்னது? யா மத்தா போன்று உச்சரிக்க வேண்டும். வகீலிஹி.
ஹா தி ஹாதி ஹி ஹாதிஹி. பி ஆ பி ஆ யா பி ஆ யா தி பி ஆ யா தி he B ஆ யா தி ஹி. ஓகேங்களா? இந்த ரெண்டு இந்த ரெண்டு இடத்துலையும் நீட்டணும், இந்த இடத்துலையும் நீட்டணும். பி ஆ யா தி ஹி. ஓகேங்களா? அடுத்தது பி க பி க லி பி கலி மா பி கலிமா தி ஹி பி கலிமா தி ஹி. வ கி வ கி தா வ கிதா பி he வ கிதாபிஹி. பி ய பிய மீ நி பியமீனி ஹி பியமீனிஹி. இங்கே என்ன சட்டம் இருக்குது? யாமத்தா. ஓகேங்களா? யாமத்தாலலாம் ஒரு அலிஃபளவு நீட்டணும். பி எமீ நிஹி பி த. ஓகேங்களா? இங்கே வந்து சுக்குன் வரும். பி த வி லிஹி பி த வி லிஹி. இங்கே என்ன சட்டம் இருக்குது? ஹம்சாவுடைய சட்டம். அதாவது அலிஃப்க்கு மேலே ஹம்சா இருக்கும். அப்போ நம்ம என்ன சொல்லணும்? இந்த ஹம்சாவை தான் உச்சரிக்கணும். அதுக்கப்புறம் என்ன இருக்குது? இங்கே வந்து யாமதா இருக்குது, இங்கே கடா ஜேர் இருக்குது. சரிங்களா? அப்போது நீட்டணும். இது ரெண்டையுமே ஒரு அலிஃப் அளவு நீட்டணும். பி த வி லிஹி.
இது ஃப்ரீ முஅல்லமா கோர்ஸ். இது வந்து நம்ம சர்டிஃபிகேட் கொடுத்துருவோம் இன்ஷா அல்லாஹ். இந்த கோர்ஸில் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு விருப்பம் உள்ளவங்க, அதாவது ஒன்லி லேடிஸ் மட்டும், நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram சேனலுடைய லிங்க் வந்து கொடுக்குறேன். இன்ஷா அல்லாஹ் விருப்பம் உள்ளவங்க மட்டும் அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்னும் டீட்டெயில்ஸ் வந்து அந்த சேனல்லே நான் கொடுத்துருக்கேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.